எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராகுல். நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, என் பின்னாடி பாருங்கள் பீச் இருக்குது. திருவான்மியூர் பீச் தான் வந்திருக்கேன். நான் ஏன் இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சுங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு மாதம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் கழிச்சு நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி தான். நேற்று சிவன் கோயிலுக்கு போனேன். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா திருவான்மியூரில் ஒரு முக்கியமான ஒரு முருகன் கோயில் வந்திருக்கேன். அறுபடை வீடு, அறுபடை முருகன் கோயில் வந்திருக்காங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே இந்த ஒரே இடத்துல இருக்குது. நம்ம திருவான்மியூர் தாங்க இருக்குது. திருவான்மியூர் அறுபடை முருகர் வீடு, சரிங்களா? இங்கே பாருங்கள், கடற்கரைக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடு இருக்குது, திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, அது எல்லாமே இந்த ஒரே இடத்துல இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு டவுட் வரலாம், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த இடத்துக்கு போகிறதுக்கு எப்படிப்பா ஒரே சேமா ஒரே இதுவா, அங்கே போகிற பலன் நீங்கள் கிடைக்குமா அப்படின்னு சில பேர் டவுட் வரலாம். அது என்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு படை வீட்டிலேருந்தும் புனித நீர் ஏற்று வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோவில்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம இந்த கோவில் உள்ள போய் இந்த கோயிலோட வரலாறுலாம் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இப்போ ஒரு 25 வருஷம் பழமையான கோயில் தாங்க. ஆனால் ஒரு கற்கோவில். இந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது, அதான் எதனால் இந்த கோயில் கட்டினாங்க என்ற எல்லா தகவலுமே தெரிஞ்சுக்கலாம், கோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பீச்சை ஆல்ரெடி பார்த்துட்டு போகலாம். நீங்கள் கண்டிப்பாக வரதா இருந்தால் ஈவினிங் டைமில் வாங்க, டே டைமில் வராதிங்க. படிக்கிற வெயில் ரொம்ப ரொம்ப போட்டு வாட்டி வதைச்சிரும். நம்ம பீச்சை பார்த்துட்டு முருகரை போய் பார்க்கலாம். அப்படியே கடலையை ரசிச்சுட்டு முருகரையும் பார்த்துட்டு போகலாம். பாருங்க, அழகான ஒரு கடல் சீற்றம் பாருங்க. ஃபுல்லாக கடல் பக்கத்துலேயே முருகர் கோயில் இருக்கு பாருங்க. செம்ம அழகான பிளேஸுங்க. கண்டிப்பாக எல்லாரும் வரலாம்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும்.
பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கு.
அறுபடை வீடு முருகன் கோவில், திருவான்மியூர், பெசன்ட் நகர். நம்ம கோவிலுக்குள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஒரு வேலை இருக்குங்க. வேலை பார்த்துட்டு தான் நம்ம முருகரை பார்க்குற மாதிரியே இருக்கும். 6 முருகரையும் இந்த வேலை பார்த்துட்டு தாங்க முருகரை பார்க்குற மாதிரி இருக்கும். வேலுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதல் முருகர் சுவாமிமலை முருகர் இருக்காருங்க. சுவாமிமலை முருகரை பார்த்துட்டு இந்த கொடி மரத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் இருக்காரு. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் பாருங்க, கொடி மரத்தாண்ட தான் இருக்காரு முருகர், திருச்செந்தூர் முருகர். நம்ம அப்படியே சுவாமிமலை முருகரை பார்த்துட்டு திருச்செந்தூர் முருகரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க ஜூம் பண்ணுறேன், பழமுதிர்ச்சோலை முருகர் இருக்காரு. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கருவறை தாங்க பழமுதிர்ச்சோலை முருகன். கோவிலோட சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்குங்க. விநாயகரை பார்த்துட்டு தான் நம்ம முருகரை பார்க்கணும்னு சொல்கிறாங்க.
இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலை முருகரை பார்த்தோம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நாலாவதாக திருப்பரங்குன்றம் முருகனுங்க. ரொம்ப ரொம்ப இந்த கோயில் அழகாக இருந்துச்சுங்க. நீங்களே கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் இருக்காருங்க. அதாவது பழனி மலையில் இருக்க பழனி ஆண்டவர் முருகப்பெருமான் இந்த இடத்துல இருக்காரு. எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா இடும்பன் சிலை ஒன்று இருக்குது. அப்படியே பழனி ஆண்டவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ரைட் ஹேண்ட் சைடில் திருத்தணி முருகனை பார்க்கலாங்க. இந்த கோவிலில் இருக்க அறுபடை முருகனும் அந்தந்த படை வீட்டிலேருந்து புனித நீர் எடுத்துகிட்டு வந்தால் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி மண்டபமும் இருக்குது. இதுதாங்க விநாயகர் கோவில் சொன்ன சென்டரில் இருக்குது. தூண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குதாங்க இந்த கோவிலோட ஃபுல் வியூ. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நீங்கள் ஈவினிங் டைமில் போங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கருங்கல்ல தாங்க கட்டியிருக்காங்க. இந்த கோவிலோட கொடிமரம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் எதிரில் தாங்க இருக்குது. ஈவினிங் டைமில் கண்டிப்பாக போங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
கோவில் ஃபுல்லாக கருங்கல்.
இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் நிறைய கல்யாணம் நடக்குங்க. நீங்கள் எப்போ போனாலும் பார்க்கலாம். அதான் கல்யாண நாட்களில் எப்போ போனாலும் பார்க்கலாம்.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் அறுபடை முருகனை பார்த்துட்டு வந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப கோவில் அழகாக இருந்தது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல் கோவில் தாங்க. இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பழமையான மன்னர் காலத்து கோவில்லாம் கிடையாது. ஒரு 25 ஆண்டுகள் தான் பழமையான கோவில். இந்த கோவில் எப்படி கட்டப்படுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவருக்கு கிரானைட் கலர்லேயே கோவில் கட்டணும்னு ஆசை வருது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த டைமில் தமிழ்நாட்டை ஆண்ட எம்ஜிஆர் அவர்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் கட்டணும்னு சொல்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி அரசு சார்பாக இந்த நிலத்தை தானமாக கொடுத்துருக்காங்க. தானமாக கொடுக்கும்போது இந்த கோவில் வந்து பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கோவில் கட்டப்பட்டு முழுமையாக 2002 தான் கட்டப்பட்டது சொல்கிறாங்க. அப்போ தான் கும்பாபிஷேகம் தான் 995லேருந்து, அதான் 1995லேருந்து கட்டப்பட்டு 2002 தான் அந்த கோவில் முடிஞ்சிருக்கு. காஞ்சி மகா பெரியவர் ஆசைப்பட்டிருக்காரு இந்த இடத்துல முருகனுக்கு அறுபடை கோவில் கட்டணுன்ட்டு நல்லா கட்டியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அழகான கோவில், கண்டிப்பாக வந்து பாருங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னையில் எங்கே இருந்தாலும் திருவான்மியூரில் வந்துருங்க. திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர், மருந்தீஸ்வரர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு முருகன் கோவில் தாங்க. இந்த கோவில் நான் வரணும் வரணும்னு நினச்சேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். எதனால உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறீங்க, குவாலிட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த வீடியோ இப்போ 4Kல இருக்கும். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபோன், நல்ல ஃபோன் வாங்கியிருக்கேன். 4K கிளாரிட்டியோட எடுக்கிற ஃபோன்.
சாம்சங் தான். அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 43,000 வாங்கியிருக்கேன். உங்களுக்காக தான் வாங்கியிருக்கேன். யாரும் ஸ்பான்சர்லாம் பண்ணல, நானே தான் வாங்கியிருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யாருன்னா திருவான்மியூர் இந்த கோயிலுக்கு வரணும் கண்டிப்பாக வந்து பாருங்களேன். ஈவினிங்கில் வாங்க, டேயில் வந்துடாதீங்க. அடிக்கிற வெயிலுக்கு கால் தர சூடாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். நீங்கள் யாரும் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். இதோட அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். சீக்கிரமாக பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி.